அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். 28/9/2025 புரட்டாசி மாதத்தின் 12ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமையில் நவராத்திரியின் 7ஆம் நாள். நவராத்திரியின் 9 நாட்களும் முப்பெரும் தேவியர்களான துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதியை வழிபடணும். இவர்களையே இச்சா, கிரியா மற்றும் ஞான சக்தி அப்படிங்கிற வடிவத்திலையும் வழிபடுறோம். ஒரு மனிதன் வாழ்க்கையில உயர்ந்த நிலையை அடையணும் அப்படின்னா இந்த 3 பெண் சக்திகளின் அருள் நிச்சயமா தேவைங்க. நவராத்திரியின் 7ஆம் நாள். இந்த நவராத்திரியோட கடைசி 3 நாட்கள் அப்படிங்கிறது கலைமகள் வழிபாட்டுக்குரிய ஒரு முக்கியமான நாட்கள். ஞானம், கல்வி, கலை, பேச்சு இதிலெல்லாம் ஆற்றல் மிகுந்தவராக விளங்கணும் அப்படின்னா கலைமகளுடைய அருளும் அனுக்கிரகமும் தேவை. அதை மாதிரி தொடர் வெற்றிகள் வேணும், வாழ்க்கையில முன்னேற்றம் வேணும் அப்படின்னாலும் சரஸ்வதி தேவியோட அருள் நிச்சயம் தேவைங்க. இந்த 7ஆம் நாள்ல அம்பால எப்படி பாவித்து வழிபாடு செய்யணும், இந்த 7ஆம் நாள்ல இருந்து இந்த 3 நாட்களும் கலைமகளின் பரிபூர்ண அருளை பெற என்ன செய்யணும் அப்படிங்கிறத இந்த பதிவுல தெரிஞ்சுக்கலாம். உங்கள் குழந்தைகள் கல்வியில் சிறந்து விளங்க, சொல் பேச்சு கேட்டு நடக்க இந்த 3 நாட்கள்ல ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கு பேனா, பென்சில், நோட்டு, புத்தகம் இதை மாதிரி விஷயங்களை நீங்க வாங்கி கொடுக்க நினைத்தாலும், அக்ஷயபாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த 7ஆம் நாள்ல அம்பிகைய சாம்பவி தேவியாக வழிபாடு செய்யணும். பூஜை அறையில சங்கு வடிவ கோலம் போடுங்க. பூஜை அறையில போடக்கூடிய அதே கோலத்தை நிலைவாசலுடைய இரு புறத்திலையும் போட்டு தீபத்தை ஏத்தி வைங்க. இந்த நாள்ல அம்பாளுக்கு தாளம்பூ மலர் சாற்றுங்க. தாளம்பூ எல்லாருக்கும் கிடைக்குமா அப்படின்னா கிடைக்காது. ஒரு சிலர் கிடைச்சிச்சு அப்படின்னா தாளம்பூ வைத்து தாராளமா வழிபாடு செய்யுங்க. கிடைக்க பெறாதவர்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சம்மங்கி மலரால அலங்காரம் செய்து வழிபாடு செய்யலாம். இலையில தும்பை இலை ரொம்ப முக்கியமா கருதப்படுதுங்க. இந்த நாள்ல நெய்வேத்தியம், எலுமிச்சை சாதம், சுண்டல் வந்து கொண்டக்கடலை சுண்டல் வைங்க. பேரிச்சம் பழம் வைத்து வழிபாடு செய்யணும். அம்பாளுடைய திருவுருவ சிலை வைத்திருந்தீங்க அப்படின்னா இளம் சிவப்பு நிறத்தாலான வஸ்திரத்தை அம்பாளுக்கு சாத்துங்க. தும்பை இலை கிடைக்க பெறாதவர்கள் மருதோன்றி இலைகளை பயன்படுத்திக்கலாம். அம்பாளுக்கு நீங்க சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன, சூட்சமம் என்னங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஒரே ஒரு எலுமிச்சம்பழத்தை கையில வச்சுக்கிட்டு, அதாவது உங்களுடைய இடது கையில எலுமிச்சம்பழத்தை வச்சுக்கிட்டு கையில தும்பை இலை அல்லது சம்மங்கி மலர் அல்லது மருதோன்றி இலைகளை எடுத்துக்கோங்க. அம்பாளுடைய பாதத்துல ஒரு தட்டு வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஓம் சாம்பவி தேவியே நமக எனும் மந்திரத்தை 27 முறை சொல்லணும். அந்த 27 முறை சொல்லும் போதும் உங்க கையில எலுமிச்சம்பழமானது, அதாவது உங்க இடது கையில எலுமிச்சம்பழம் இருக்கணும். நீங்க மந்திரம் சொல்லி பூஜையெல்லாம் முடித்த பிறகு அந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்துட்டு வந்து 4ஆக அறுத்து அதுக்குள்ள குங்குமம் வச்சு முச்சந்தியில கொண்டு போய் போட்டு வந்துருங்க. உங்ககிட்ட இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல் சக்தி எல்லாமே நீங்குங்க. அதுவும் உங்க குழந்தைகளை மந்திரம் சொல்ல சொன்னீங்க அப்படின்னா கூடுதல் சிறப்பு. அவங்க கிட்ட இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல் எல்லாமே நீங்கி நேர்மறை ஆற்றல் சக்தி பெருகும். இப்ப நான் சொன்ன பதிவில் உங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்ல கேளுங்க. வழிபட வேண்டிய நேரம் காலை பிரம்ம முகூர்த்த நேரம் அல்லது காலை 6 to 7 அல்லது மாலை 6 மணிக்கு மேலே இரவு 9 மணிக்குள்ள நீங்க எப்பனாலும் வழிபாடு செஞ்சுக்கலாம். ராகு கால நேரத்தில் வழிபாடு செய்ய போறீங்க அப்படின்னா அந்த நேரத்தில் தவறாம பானகத்தையும் பிரசாதமா வச்சுக்கோங்க. இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. மகாபெரியவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் மகா பெரியவாவின் அருளால் நல்லதே நடக்கட்டும்.